அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த 6வது பேட்சில் நம்ம யார் அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா Rajeswari, திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. மசாலா ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே வந்து பேசுகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் Rajeswari. என்னோட கம்பெனி நேம் வந்து AP Annapoorani masala and homemade product. நான் வந்துட்டு ப்ராப்பராக வந்து சிறுதானிய விஷயமா கற்றுக்கிட்டு இந்த பிஸ்னஸை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து முதல்ல குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து தயார் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். சிறுதானியத்தில் வந்து ப்ராடக்ட் ரெடி பண்ணி லட்டு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். அவங்க தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பிக்கவும் நான் இதை வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து நடத்த ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய பிஸ்னஸில் பார்த்துட்டிங்கன்னா 60க்கும் மேற்பட்ட ப்ராடக்டை நான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இதில் இப்போது அதிகமாக மூவிங்கில் என்னோடய யூனிக் ப்ராடக்ட், என்னோடய கம்பெனி யூனிக் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மால்ட் வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். மால்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வகையான மால்ட் வெரைட்டி பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஏபிசி மால்ட், ராகி மால்ட், அப்புறம் பீட்ரூட் மால்ட், கேரட் மால்ட், அதுக்கப்புறம் வந்து பனானா மால்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். பனானா மால்ட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாழையிலையும் தனியாக பண்ணுறேன், நேந்திரம் பழத்தில் தனியாக பண்ணுறேன். செவ்வாழை மால்ட் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சாப்பிடலாம். நேந்திரம் பழம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல நியூட்ரிஷன் வேல்யூ கொடுக்கக்கூடிய ஒரு பனானா மால்ட்டாக இருக்குது. அது குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கொழு கொழுன்னு வளரலையே நம்ம பிள்ளைன்னு ஏங்குற அம்மாக்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் ராகி மால்ட்டும் அதே மாதிரி சொல்லலாம். அது வந்து எலும்புகளுக்கு நல்ல வலுவை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுனால குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அதை நாங்கள் கொடுத்துட்டு வந்தேன். அதே தான் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு அதை பண்ணி கொடுத்துட்ருக்கேன், மால்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் ஏபிசி மால்ட் வந்து நல்ல ஒரு சத்துள்ள ஒரு பானம். காலையில் எந்திரிச்சோமா நம்ம வந்து டீ காஃபி குடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இது தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதில் வந்து உங்களுக்கு ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணுமே வந்து சேர்ந்துருக்கு. அது கூட வந்து நட்ஸும் சேர்த்து நான் கலந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இதில் என்னென்னா apple vitamin A, B, C அந்த மாதிரி எல்லாமே வந்து அதில் வந்து விட்டமின் நிறைய நிறைஞ்சிருக்குது. அதுல கேரட்லேயே அதே மாதிரி விட்டமின்கள்லாம் இருக்குது. பீட்ரூட்லேயும் விட்டமின்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம தினம் ஒன்று ஒன்று டெய்லி நம்ம இதில் உணவில் வந்து ரெகுலராக எடுத்துக்க முடியாது. அதுக்காக நம்ம இதை வந்து தினமும் வந்து ஒரு ட்ரிங்காக எடுத்து நம்ம குடிச்சுக்கிட்டோம்னா அன்னைக்கு டே வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கக்கூடியதாக நம்மளுக்கு அமையுது. அதனால இதை நிறையா பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால என்னோடய ப்ராடக்ட் இப்போ கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு ஏபிசி மால்ட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு இது ரெண்டுமே தனியாகவும் மால்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். கேரட் மால்ட் வந்து குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரிங்காகவும். அதே போல் அதை வந்து நம்ம சோப்பு தயாரிக்கிறதுக்கோ அல்லது அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்கோ ஒரு இயற்கையான ஒரு கலர் ஊட்டியாக வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறலாம். ஸோ பீட்ரூட் மால்ட்டும் அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம குடிக்கும்போது அது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இதை தினமும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பாலுக்கு 2 ஸ்பூன் வீதம் இதை வந்து கலந்து நம்ம எடுத்துக்கிறலாம். தினமும் குடிக்கிறதுனால இது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, புத்துணர்ச்சியை கொடுக்குது. அதனால இதை வந்து ரெகுலராக நம்ம சேர்த்துக்கிட்டு வரலாம். ஸோ என்னோடய ப்ராடக்டில் இந்த மால்ட் வெரைட்டிஸ் வந்து சிறப்பானதாக நான் கருதுகிறேன். அது அதிகமாக விற்பனை ஆகுது. வேறு யாருக்கு வேணும்னாலும் நான் என்னோடய ஆர்டர்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிறுதானியத்தில் லட்டு வெரைட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். லட்டுவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இயற்கை சார்ந்த பொருளை தவிர வேறு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காம நேச்சுரலாக எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அந்த லட்டில் வந்து பல வெரைட்டிஸ், மொத்தம் 15 வெரைட்டிக்கு மேலே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். தீபாவளிக்கு ரொம்ப பல்க் ஆர்டர் வந்தது, அதையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாள் மற்றும் வளைகாப்பு இந்த மாதிரி போன்ற விசேஷங்களுக்கும் ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இப்போது அதிரசம், முறுக்கு அதுவும் வந்து சிறுதானியத்திலே பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அது வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் தரும். அது போக நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு அந்த ஒரு ஆவலையும் அது பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குது. ஸோ இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடக்கூடிய ஒரு சத்துள்ள உணவுகளாக தான் நான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எந்த ஒரு நேச்சுரலான இயற்கைக்கு முரண்பாடான ஒரு விஷயங்களை நான் எந்த ஒரு ஃபுட்டுலேயும் சேர்க்கறது கிடையாது. இதை இயற்கையாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்ம். அதனால தான் இந்த பிஸ்னஸ்குள்ளேயே நான் நுழைஞ்சேன். இதை வந்து சக்ஸஸாக பண்ணி கொண்டு வரணும். ஃப்யூச்சரில் வந்து இதை போல் இதை குழந்தைங்க மட்டும் இல்லாமல் மற்ற குழந்தைங்கள், எங்கள் குழந்தைங்க இல்லாமல் மற்ற குழந்தைங்களும் இதை சாப்பிட்டு அவங்களும் ஆரோக்கியமாக வரணும் அப்படிங்கிறதான் என்னோட முக்கியமான நோக்கமே. என்னோட நம்பர் வந்து இங்கே ஸ்க்ரோல் ஆகுது. நீங்கள் எந்த ஒரு ஆர்டர்ஸ் வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.
மிக்க நன்றி Rajeswari. மிக சிறப்பாக அவங்க வந்து பேசினாங்க. மால்ட் வெரைட்டிலாம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் இருக்குது, அவங்கள தொடர்பு கொண்டு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். நன்றி.